வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நூற்றி நான்காவது புகழாகும். திருத்தணி முருகனை பற்றிய பாடலாகும். தனதனநாதன் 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 தனதான பழமோடு பாலும் சுவையுடத்தேனும் பரிவோடு கூடும் தரமோடி பருகிய ஞானம் தருமடவார்கள் பதிபட சேரும் பணியோடே பிழைமலை போலும் துயருற நாடும் பெருகிற யானும் பதமீதே பிடிபட காலம் தயவுடன் நீயும் பிரியமதாய் தந்தருள்வாயே. பிடிபட காலம் தயவுடன் நீயும் பிரியமதாய் தந்தருள்வாயே. தொழுமரனோடன்புடனொரு பாடம் சொல அறிவாகும் குருநாதாம். துயிலற வேடன் புதல்வியை நாடும் தொழிலோடு மோகம் தருமார்பா. அழும் அமரோரின் துயர் சிறை நீவன் ரசுரர்கள் போரின் துணிவோடே. அழும் அமரோரின் துயர் சிறை நீவன் ரசுரர்கள் போரின் துணிவோடே. அழிவுற வேலும் கையிலுள போதன் அருள் தனிமேவும் பெருமாளே. அருள் தனிமேவும் பெருமாளே. முருகா.